பருப்பு கீரையாக சாப்பிட்ருப்பீங்க, கீரையை வந்து பொரியலாக செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, கீரை குழம்பா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, தொக்கா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதுலனா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான கீரை தொக்கு தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் பசலிக்கீரையை வச்சு இந்த தொக்கு. இது நல்லா இந்த தொக்கை வந்து சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி செஞ்சு சாதத்தில் கலந்து நல்லா வந்து டப்பா போட்டுட்டு லஞ்சுக்கு கூட கொடுத்து விட்டுறலாம். அவ்வளோ ருசியாக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. எப்படி செய்யலான்னா, இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்துக்கிட்டு ஒரு மூணு தடவை நல்லா கழுவிட்டு, மண்ணெல்லாம் இருக்கும் அதெல்லாம் நல்லா கழுவிட்டு அதோட இது பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறலாம். ஒரு சைடு நறுக்கி வச்சுட்ட பின்னாடி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் அரைக்க வேண்டிய பேஸ்ட் என்னென்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து சாம்பார் வெங்காயம் எடுத்துக்கிட்டு, அப்படி சாம்பார் வெங்காயம் வீட்டில் இல்லைன்னா மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு பதினஞ்சு பல் பூண்டு பற்கள் எடுத்தாச்சு. அதோட சில்லி பவுடர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இது மாதிரி செய்யவுனா ரொம்ப ருசியாக இருக்கும். காரம் வேணால் கூட்டி குறைவாக கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா காரசாரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். அதோட ஒரு சின்ன சைஸு தக்காளி, இது பெங்களூர் தக்காளியாக எடுத்துக்கோங்க. நாட்டு தக்காளியாக எடுத்தால் புளிப்பாக இருக்கும். ஸோ பெங்களூர் தக்காளி ஒன்று எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து இந்த தொக்கு செய்கிறதுக்கு மண் சட்டி வச்சு தான் எங்கள் பாட்டி அம்மாலாம் செய்வாங்க. ஸோ வந்து நானும் மண் சட்டி வச்சு தான் இந்த கீரை ரெசிபியெல்லாம் மண் சட்டி வச்சு செஞ்சு பாருங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். அதோட சூடாயிட்ட பின்னாடி ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட கால் டீஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், அதோட கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்த்தா கசப்பு தன்மை வந்துடும். அதோட வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதை சேர்த்துட்டு அதோட வந்து வர மிளகா வந்து ரெண்டு பிச்சு போட்டுக்கலாம். இது ஈவன் பேச்சுலர்ஸ் கூட இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இந்த தொக்கு நாலஞ்சு நாள் கூட கெடாமல் இருக்கும். இது நல்லா சாதத்தில் போட்டோ சப்பாத்திக்கோ தோசைக்கோ எல்லாத்துக்கும் இது நல்லா வதக்கிட்டான். வதங்கிட்ட பின்னாடி இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ இந்த பேஸ்ட் அரைக்கவுன்னா நம்ம வந்து தக்காளியில் உள்ள தண்ணியில் தான் அரைச்சோம். ஸோ நம்ம தண்ணி எதுவும் கலக்கலை. இப்போ மிக்சி ஜாரில் உள்ள கொஞ்சோண்டு மசாலா ஒட்டியிருக்கோம் இல்லையா, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் உள்ள தண்ணியை ஊற்றிக்கிறலாம். இதை நம்ம தொக்கு மாதிரி செய்கிறனால நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். ஸோ வந்து இந்த இதை மிக்சி ஜாரை மட்டும் அலசிட்டு இதோட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து இப்போ வந்து cook பண்ணிக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா cook ஆகட்டும். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அட்லீஸ்ட் வந்து இந்த பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் cook பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கலாம். சால்ட் மொதல் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ இது நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு அது நல்லா வந்து அந்த மசாலா cook ஆகிட்ட பின்னாடி நம்ம இந்த கீரையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த கீரையை நல்லா சேர்த்துக்கோங்க. கீரை செய்யவுடனே எப்போவுமே மூடி போட்டு மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டி அம்மாலாம். ஸோ நானும் மூடி போட்டெல்லாம் மூடி வைக்க மாட்டேன். அதோடு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இது அப்படியே நல்லா மிதமான சூட்டில் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா புளி சேர்த்தா ரொம்ப ருசியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தலை, அதோட உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட புளி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொஞ்சோண்டு சின்ன கோலி குண்டு சைஸ் புளியை எடுத்து கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி, அதை விட குறைவாக தண்ணி சேர்த்துட்டு புளி தண்ணி ஊற்றினாலும் ரொம்ப ருசியாக இருக்கும், கெட்டும் போகாது. அதை ட்ரை பண்ணுங்கள். நல்லா காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சூப்பராக சேர்ந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கோழி குண்டு சைஸ் புளியை வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கலந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புளி தண்ணியை சேர்த்தாச்சா, அதோட வந்து இது கலந்து விட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு நிமிஷம் அப்படியே வச்சு கிளறி விட்டோம்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா சேர்ந்து cook ஆகும். நல்லா உப்பு புளிப்பு காரத்தோடு இந்த தொக்கு ரெசிபி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப ருசியான கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாலுலேருந்து அஞ்சு பேர் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு தாராளமாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவும் செய்கிறத விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியாக இருக்கும். Thanks for வாட்சிங் and take it. Bye bye.